ஓம் நம சிவாயப்பா. இப்போ இந்த பாடப்பகுதியில் இலக்கண பகுதியை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சொல் என்றால் என்ன? ஒரு எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் சேர்ந்து வந்தோ பொருள் தந்தால் அதை சொல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சொற்கள் 4 வகையாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் இல்லையா? இதில் பெயர் சொல் அப்படின்னா என்ன? ஒரு பொருளினுடைய பெயரை குறிப்பது பெயர் சொல். வினைச்சொல் என்றால் ஒரு செயலை குறிப்பது வினைச்சொல். அப்புறம் இடைச்சொல் அப்படின்னா பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் அல்லது பெயர் சொல்லையும் பெயர் சொல்லையும் அல்லது வினைச்சொல்லையும் வினைச்சொல்லையும் இணைக்கக்கூடிய சொல் தான் இடைச்சொல். உரிச்சொல்னா என்ன? ஒரு வினையையோ அல்லது பெயரையோ சிறப்பித்து சொல்லக்கூடிய செயலுக்கே உரித்தான சொல் தான் உரிச்சொல். இப்போ இதில் பெயர் சொல் இருக்கு இல்லையா? இந்த பெயர் சொல் எத்தனை வகையாக இருக்கும்? நம்ம கடந்த வகுப்புலலாம் பார்த்துருப்போம் இல்லையா? நீங்கள் 6ஆம் வகுப்பு படிக்கும் போது படிச்சிருப்பீங்க. பெயர் சொல் 6 வகையாக இருக்குது. அது என்னென்ன ஒரு முறை நினைவு கூறுவோம். அதாவது பெயர் சொல், பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினப்பெயர், குணப்பெயர், தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குணப்பெயருக்கு பண்பு பெயர் அப்படின்ற இன்னொரு பெயர் இருக்குது. கடைசியாக நம்ம சொன்னது தொழிற்பெயர். இந்த தொழிற்பெயரை பற்றி தான் இப்போ நம்ம இந்த 7ஆம் வகுப்பில் பார்க்க போகிறோம். சரியா? தொழில் பெயரை பற்றி பார்ப்போம். இந்த தொழில் பெயர்னால் என்ன, இந்த தொழில் பெயருக்கு ஏதாவது வகைகள் இருக்கா அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், உழவர் செய்யும் தொழில் உழுதல், தையல்காரர் செய்யும் தொழில் தைத்தல். இதில் உழுதல், தைத்தல் இது இரண்டுமே ஒரு செயலை குறிக்கின்றது. சரியா? உழுதல் அப்படின்றது ஒரு செயல், அந்த செயலுக்கான பெயர் தான் தொழிற்பெயர். சரியா? ஒரு வினையையோ அல்லது வினைனாலும் செயல்னாலும் ஒன்று தான். ஒரு செயலையோ அல்லது வினையையோ அதுக்கு பெயராக வருவது தான் தொழிற்பெயர். இப்போ உழவர் என்ன செய்கிறாரு? உழுதல் அப்படின்ற ஒரு செயலை செய்கிறார். அப்போ அவர் செய்கின்ற அந்த செயலுக்கு பெயராக வருவது தொழில் பெயர்.
புரியுதா? அவர் என்ன தொழில் செய்கிறாரோ அதனுடைய பெயர் தான் தொழில் பெயர். இப்போ தையல்காரர் என்ன தொழில் செய்கிறாரு? தைத்தல். அப்போ அவர் செய்கின்ற அந்த தொழிலுக்கு பெயராய் வருவது தைத்தல் அப்படின்ற ஒரு பெயர் வருதுல, இதுதான் தொழில் பெயர். புரியுதா? ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது தொழிற்பெயர். புரியுதா? இந்த தொழிற்பெயர் எதெல்லாம் காட்டாது? எண் காட்டாது. இப்போ உழுதல் அப்படின்னா ஏதாவது இதில் எண்கள் தெரியுதா? தெரியாது இல்லையா? ஒரு பசு வந்தது அப்படின்னு சொன்னோன்னா ஒரே ஒரு பசு வந்தது, எண் தெரியுது இல்லையா? 2 மிட்டாய் வாங்கினேன், அப்போ 2 எண் தெரியுது. ஆனால் இப்போ உழுதல், தைத்தல் அப்படின்னு ஒரு தொழில் செய்கிறேன்னு செய், படித்தல், இதில் ஏதாவது எண் தெரியுதா? தெரியாது. அதே மாதிரி இடம், எந்த இடம் ஏதாவது தெரியுதா? தெரியாது. சரியா? இடப்பெயர் ஏதாவது இடம் தெரியுதா? தெரியாது. காலம், என்ன காலம்? உழுதல், அவன் வந்து நேற்று உழுதானா, இன்றைக்கு உழுதானா, இல்லை நாளைக்கு உழ போகிறானா அப்படின்றது தெரியல. அப்போ இடத்தையும் காலத்தையும் காட்டாது. பால், அவன் ஆண் பாலா பெண் பாலா எதுவுமே தெரியாது. இப்போது படித்தல் அப்படின்னா படித்தல் இது வந்து ஆண் பால் காட்டுதா இல்லை பெண் பால் காட்டுதா? எதுவுமே காட்டாது இல்லையா? படித்தல் அவ்வளோதான், எதுவுமே காட்டல. அப்போ தொழில் பெயரானது எண் காட்டாது, இடம் காட்டாது, காலம் காட்டாது, பால் காட்டாது. சரியா? இது எல்லாமே தொழில் பெயருடைய பண்புகள். ஆனால் இது எந்த இடத்துல வரும்னா படற்கை இடத்துல மட்டும்தான் வரும். சரியா? இது வந்து படற்கை இடத்துல மட்டும் வரும். அதாவது என்கிட்டையும் இருக்காது, நான், நீ அப்படின்னு சொல்கிறால அந்த தன்மை முன்னிலையில் வராது, படற்கையில் மட்டும்தான் வரும். வேறு ஒருத்தவங்க சொல்கிற மாதிரி தான் வரும். இப்போ பாரு, எடுத்துக்காட்டு: படித்தல், ஆடல், நடிப்பு, எழுதுதல், பொறுத்தல். இதிலெல்லாம் பாரு, ஏதாவது ஆண் பாலா பெண் பாலா ஏதாவது தெரியுதா? காலம் தெரியுதா? எண் தெரியுதா? எதுவுமே தெரியாது. இப்போ கவனிக்கணும் நல்லா. தொழிற்பெயரை விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதநிலை தொழிற்பெயர், முதநிலை திரிந்த தொழிற்பெயர் என வகைப்படுத்துவர். இப்போ தொழிற்பெயர்னா என்னன்னு பார்த்தோம் இல்லையா? ஒரு தொழில் உடைய பெயரை குறிக்கக்கூடியது, அல்லது ஒரு செயலின் பெயரை குறிக்கக்கூடியது, அல்லது ஒரு வினையின் பெயரை குறிக்கக்கூடியது. இது எல்லாமே ஒன்று தான். தொழில், செயல், வினை எல்லாமே ஒன்று தான். இதனுடைய பெயரை குறிக்கக்கூடியது தொழில் பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எண், இடம், காலம், பால் எதையும் காட்டாது. இது வந்து இதனுடைய வகைகள் என்ன அப்படின்றத இப்போ பார்க்குறோம். இதனுடைய வகைகள் என்ன அப்படின்னா, விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு மூன்று வகையாக சொல்கிறாங்க. புரியுதா? தொழிற்பெயரை எத்தனையாக வகைப்படுத்துகிறாங்கன்னா, விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். இது வரைக்கும் புரிஞ்சுதா? இப்போ அடுத்த பகுதி பார்ப்போம்.
இப்போ விகுதி பெற்ற தொழில் பெயர் அப்படின்றத பார்க்க போகிறோம். சரியா? இப்போது நம்ம போன இலக்கணத்தில் பகுப்பத உறுப்பிலக்கணம் அப்படின்னு பார்த்தோம். இப்போ ஒரு சொல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை பகுக்க முடியும், பிரிக்க முடிஞ்சதுன்னா அது பகுப்பதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? பகுனா பிரிக்கக்கூடியது. அதில் பகுதி விகுதி அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இப்போது மர வேர் அப்படின்னா மரம் வேர். இதில் மரம் அப்படின்றது பகுதி, பின்னாடி இருக்க வேர் விகுதி, பிரிக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி பார்த்தோம். இதில் அப்போ விகுதி அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுது இல்லையா? விகுதி அப்படின்னா கடைசியில் இருக்கக்கூடியது. சரியா? இப்போ தருதல் அப்படின்னு இருக்கு வையேன், தருதல் இதை எப்படி பிரிக்கலாம்? தரு கூட்டல் இந்த தல்லை தனியாக பிரிக்கலாம். சரியா? அப்போ இதில் இது பகுதி, இது விகுதி, அப்படி தானே? அப்போ விகுதினா என்னன்னு தெரிஞ்சிச்சா? விகுதினா கடைசியில் இருக்கக்கூடியது. சரி, இப்போ விகுதினா தெரிஞ்சிருச்சு. இப்போ தொழில் பெயர், விகுதி பெற்ற தொழில் பெயர்னா என்னன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்க, நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை, இது எல்லாமே தொழில் பெயர் தான். நடத்தல் நடக்கிறது, உண்ணல் சாப்பிட்றது, எல்லாமே வேலை தானே, ஒரு செயல் தானே. வாழ்வு வாழ்கிறது, எல்லாமே வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பது, இது எல்லாமே இதுதான் தொழில் பெயர் தான். இதில் எது பகுதியாக இருக்கும்? பகுதினா அடி சொல், வேர் சொல் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? நடத்தல், அதில் நட. பகுதி எப்போவுமே எப்படி இருக்கும்? ஏவல், கட்டளை போடுற மாதிரி தானே இருக்கும். அதான் நட. உண்ணல் உண், வாழ்வு வாழ், சரியா? வாழ்க்கை அதுவும் வாழ் அப்படின்னு தான் வரும். அப்போ இது எல்லாமே வினை பகுதிகள். வினைனா செயல், செயலுடைய பகுதி தான் இது எல்லாமே. அப்போ இது எல்லாமே வினை பகுதி. அப்போ விகுதி எது? நடத்தல் நட பகுதி, தள்ளு விகுதி, உண்ணல் உன் பகுதி, அல் இது விகுதி, வாழ்வு வாழ் பகுதி, உ விகுதி, வாழ்க்கை வாழ் பகுதி, கை விகுதி. சரியா? இது எல்லாமே தொழில் பெயருடைய விகுதிகள் எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்டால் இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாரு. தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, சி, we, my. இது எல்லாமே தொழில் பெயர் விகுதிகள். இது எல்லாமே கடைசியில் வந்துச்சுன்னா அது தொழில் பெயர் தான். சரியா? அப்போ இந்த மாதிரி கடைசியில் இந்த எழுத்துக்கள் எல்லாமே வந்துச்சு அப்படின்னா அது விகுதி பெற்ற தொழில் பெயர், தொழில் பெயராக இருக்கணும். புரியுதா? இப்போ தீ இருக்குது, தீ இருக்குன்னு வைங்க, மைதிலி, my the லி அப்படின்னு எழுதுனா அப்போ இது தொழில் பெயரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏம்மா இங்கே லீ முடிஞ்சிருக்கு, இங்கேயும் ஆஹா மைதிலியில் தீயில ஏதாவது ஒரு பெயர் சொல்லுங்கள். மைதிலி அப்படின்றதுல லீ தான் முடியுது, இங்கே விகுதியில் லீ கிடையாது. சரி, அதனால் அதை எடுத்துருவோம். தீயில முடிகிற மாதிரி ஏதாவது ஒன்று பார்ப்போம். இப்போ பாரு, கா இத் தி கத்தி அப்படின்னு இருக்குது பாரு. சரியா? இப்போ கத்தின்னு இருக்கா, இங்கேயும் தீயில இருக்குது, இங்கேயும் தீயில முடியுது. அப்போ இது விகுதி தானே அப்படின்னு சொன்னால் அது தவறு. ஏன்னா கத்தியை பிரிக்க முடியுமா? பிரிக்கவும் முடியாது. கத்தி அப்படின்றது ஒரு பொருளுடைய பெயர். ஆனால் நமக்கு தேவை செயலாக தான் இருக்கணும். சரியா? அப்போ கவனமாக இருக்கணும். அந்த நம்ம கொடுக்கப்படுற வார்த்தை செயலாக இருக்கணும். கடைசியில் இந்த தள்ளல் அம் ஐ கை இங்கே இருக்கு இல்லையா, இந்த தொழில் பெயர் விகுதியாக வரணும். புரியுதா? இப்போ பாருங்க, தருதல், கூறல், ஆட்டம், விலை, வருகை, பார்வை, போக்கு, நட்பு, மறைவு, மறதி, உணர்ச்சி, கல்வி, செய்யாமை, இது எல்லாமே தொழில் பெயர் தான். சரியா? இதில் எல்லாமே விகுதி இருக்குது. தருதல், தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பூ, உ, நட்பு, நட்பு கொள்ளுதல், இது எல்லாமே என்னது? தொழிற்பெயர். விகுதியும் இருக்குது. சரியா? இது எல்லாமே விகுதி பெற்று இருக்கிறதுனால இது விகுதி பெற்ற தொழிற்பெயர். புரியுதா? பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரி, அப்போ அடுத்து என்ன இருக்குது? முதல்நிலை தொழிற்பெயர். அது எப்படி வருது அப்படின்றத பாருங்க. இப்போ பாரு, வானில் இடி இடித்தது, சோறு கொதி வந்தது, இப்படி தானே இருக்குது. இதில் இடி கொதி இந்த சொற்கள் எப்படி வந்திருக்கணும்? இடித்தல், கொதித்தல், இதான தொழில் பெயர், இப்படி தான் வந்திருக்கணும். ஆனால் அப்படி வராமல் இடி கொதி அப்படின்னு ஒருமையில் ஏவலாக வந்திருக்கு. சரியா? அப்போ எப்படி வெறும் பகுதி மட்டும் வந்திருக்கு, விகுதி வரலை. சரியா? அந்த பகுதி அப்படின்றது எங்கே வரும்? கடைசியில் வருமா இல்லை முதல்ல வருமா? முதல்ல தானே வரும். அதனால தான் இதை முதல்நிலை தொழில் பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. வெறும் பகுதி மட்டும் வந்திருக்கு.
அந்த விகுதி சேர்க்கலை, தல் இதெல்லாம் சேர்க்கலை. ஒருவேளை இது சேர்த்துருந்தா இது விகுதி பெற்ற தொழிற்பெயர், இது விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஆனால் இது முதல்நிலை தொழிற்பெயர். புரியுதா? ஏன்னா விகுதி வரலை, வெறும் பகுதி மட்டும் வந்திருக்கு. சரியா? அப்போ இது முதல்நிலை தொழிற்பெயர். புரியுதா? இப்போ அடுத்து இன்னொன்று என்ன சொல்லியிருக்கேன், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? இதே மாதிரி தான் வரும். ஆனால் அந்த முதல்நிலை பகுதி இருக்குல்ல, அது கொஞ்சம் மாறுபாடு அடைஞ்சிருக்கும். திரிதல்னா என்ன? வேறுபட்டு இருக்கிறது. அது என்ன வேறுபாடு அப்படின்றத இப்போ பாருங்கள். இப்போ முதல்நிலை தொழிற்பெயருக்கு இங்கே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. செல்லமாக ஒரு அடி அடித்தான், அறிஞர் அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றார். இதெல்லாம் வந்து விகுதி இல்லாமல் வெறும் பகுதி மட்டும் இருக்குது. சரியா? அடித்தல் அந்த தள்ளு இல்லாமல் வெறும் அடி அப்படி மட்டும் இருக்குது. புகழ்தல் அந்த தள்ளு இல்லாமல் புகழ் மட்டும் இருக்குது. அப்போ இது முதல்நிலை தொழில் பெயர். முதல்நிலை திரிந்த தொழில் பெயர் அப்படின்றத பாரு. தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன். சரியா? தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன், உணவின் சூடு குறையவில்லை. இதில் பேரு சூடு இதெல்லாம் என்னென்னா, பேரு அப்படின்னா செல்வம். அதாவது இப்போது ஒரு செல்வம் நமக்கு கிடைக்கிது அப்படின்னா எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்போம். அது மாதிரி தமிழ் படிக்கும்போது அந்த ஒரு மகிழ்ச்சி வருது, நம்ம பெறுறோம், அந்த மகிழ்ச்சியை பெறுகின்றோம். அந்த பெறுதல் இருக்கு இல்லையா, அதுதான் இந்த இருக்கு பாரு. இந்த பெருதான் என்னவா போச்சு, பேரு அப்படின்னு மாறி போச்சு. அந்த மகிழ்ச்சியை பெறுவது. சரியா? அடுத்து உணவின் சூடு குறையவில்லை. சூடு. சரியா? எப்படி இந்த சூடு அப்படின்னா நம்ம சூடு, இப்போ சுடு தண்ணி அப்படின்னு தான் சொல்லுவோம். சூடு தண்ணின்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம்ல. அப்போ இங்கே மட்டும் ஏன் நம்ம சூடு குறையவில்லை அப்படின்னு சொன்னால், இந்த சுடு அப்படின்றது சூடு அப்படின்னு மாறிடுச்சு. குறிலா இருக்கிறது நெடிலா மாறுச்சு அப்படின்னா அதுதான் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். சுடு, சுடுதல் அப்படின்றது இப்போ கவனி, சுடுதல் அப்படின்றது என்னது? சுடு தல், விகுதி இருக்குது, பகுதியும் இருக்குது. அப்போ இது விகுதி பெற்ற தொழிற்பெயர் சுடுதல் அப்படின்றது. இதில் தல் போச்சு, சுடு அப்படின்னு இருக்குது. அப்போ அது முதல்நிலை தொழிற்பெயர். சரியா? இப்போ சுடு அப்படின்றது சூடு அப்படின்னு போயிடுச்சு. அப்போ இது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். புரியுதா?
இப்போ கவனி, இப்போ தொழில் பெயர்னா என்னன்னு பார்த்தோம். ஒரு தொழிலுக்கு பெயராக வருவது தொழில் பெயர். இது எண், இடம், காலம், பால் எதையும் காட்டாது. இது 3 வகையாக இருக்கும். ஒன்று விகுதி பெற்ற தொழிற்பெயர், அடுத்து முதல்நிலை தொழிற்பெயர், அடுத்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். இப்போ எடுத்துக்காட்டு விடு கொடுத்துருக்காங்க. இப்போ பாரு, விடுதல் அப்படின்னு இருந்துச்சுன்னு ஏன் இங்கே தாயில் வந்திருக்கா, விகுதி இருக்குது. அப்போ இது விகுதி பெற்ற தொழில் பெயர். அடுத்து பாரு, இந்த தாயில் போயிட்டு இந்த விடு அப்படி மட்டும் இருந்துச்சுன்னா அது முதல்நிலை தொழிற்பெயர். ஏன் பகுதி முதல்ல இருக்கிறதுனால அது மட்டும் வந்திருக்கு, அதனால் இது முதல்நிலை தொழிற்பெயர். இந்த விடுவே வீடு, இந்த வி குறில் வந்து நெடிலாக மாறுச்சு அப்படின்னா முதல்நிலை திரிந்து விட்டது, வேற ஒரு எழுத்தாக மாறி போச்சு. அப்போ முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். புரியுதா? அவ்வளவுதான்.
இப்போ புத்தக பயிற்சி பார்ப்போம். இந்த இலக்கணத்தை நல்லா கவனித்து பாருங்கள், ரொம்ப எளிமை தான். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஒரு முறை திரும்பவும் கேட்டு பாருங்கள். அப்படியும் புரியலைன்னா என்கிட்ட கேளுங்க, நல்லா புரிஞ்சிடும். ஏன்னா எல்லாருமே நல்ல ஒரு சிறப்பான மாணவர்கள். ஏதாவது சந்தேகம் இல்லை வேறு ஏதாவது கேட்கணும் அப்படின்னாலும் அம்மா கிட்ட கேட்கலாம். நன்றி, நமசிவாயா.